வணக்கம் அன்பார்ந்த பெரியோர்களே, தோழர்களே. நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசிய பேச்சு மிகவும் கீழ்த்தரமான சர்ச்சைக்குரிய பேச்சாகும். இந்த பேச்சு தான் இன்னைக்கு Tamilnadu முழுக்க ட்ரெண்டிங் ஆச்சு. ஆனால் சீமான் என்கின்ற நபர் பேசுவதெல்லாம் புரட்சி, அரசியல் மாற்றம், தமிழ் தேசியம் இப்படி தான் பேசுவார். அதான் ஒரு புரட்சியாளருக்கு நிகரான பேச்சு மாதிரி இருக்கும். அதாவது பயங்கரமாக எதையும் இழக்க தயாரானவர் மாதிரி பேசிகிட்டு இருப்பார். ஆனால் அவர் வாழ்க்கையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. காலையில் எந்திரிக்கிறாரு, அழகாக பெரிய ஹைட்ராலிக் ஜிம்முக்கு தான் போகிறாரு. அங்கேயும் ஒரு எவனாவது யூடியூப்காரனை கூப்பிட்டு போய் உட்கார வச்சு அவனுக்கு பேட்டி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றது, நல்லா டை அடிக்கிறது, மேக்கப் பண்ணுறது, நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறது, ஒரு பத்து பேரை கூப்பிட்டு போய் எங்கேயாவது உட்காந்து எதாவது பேச வேண்டியது, அவமானப்படுத்தி பேசுவது. அதுக்கப்புறம் போகிறது, சாயங்காலம் போய் தண்ணி அடிச்சுட்டு நல்லா தூங்குறது, மறுபடியும் விடிய காலம் எந்திரிக்கிறது, இதே வேலை தான். இப்படி ஒரு அரசியல்வாதி, அதாவது பேசுவது புரட்சி, பேசுவது தமிழில் தமிழின தமிழ் இன விடுதலை, இது போன்ற பேச்செல்லாம் பேசிக்கிட்டு ஒரு ஜாலியான ஒரு எப்படி சொல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு பெரிய புரட்சியாளர் அவர். அந்த நபர் இன்றைக்கு பேசிய பேச்சு என்பது தமிழகம் முழுக்கும் ஒரு ட்ரெண்டிங்காக மாறியிருக்கின்றது. இந்த ட்ரெண்ட் பண்ணுற வேலை தான் சீமானோட வேலையாக இருக்குது. இன்றைக்கு Tamilnadu டில் திமுகவையும் பெரியாரையும் எதிரிகளாக காட்டி அதன் மூலமாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி தமிழகத்தில் காலூன்றுவதற்கான ஒரு முள்பொறுக்கி வேலையைத்தான் சீமான் செய்து வருகின்றார். முள்பொறுக்கி சாமின்னு ஒன்று இருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தேர் சாமி வரும்போது சாமியோட பாதையெல்லாம் சுத்தம் பண்ணுறது ஒரு வேலை. அது சுத்தம் பண்ணால் தான் அந்த சாமி வந்து அந்த பாதையில் ஃப்ரீயாக வருமா. அப்படி ஆர்எஸ்எஸ் பிஜேபி வருவதற்கு, Tamilnadu க்குள் நுழைவதற்கு பாதை அமைத்து கொடுக்கின்ற வேலையைத்தான், அந்த முள்பொறுக்கி சாமி வேலையைத்தான் இவர் சீமான் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் நேற்று அந்த பேச்சு என்பது நாம் பார்த்தோம். அதே நேரத்தில் இன்றைக்கு Tamilnadu டில் மிக முக்கியமான பிரச்சனை, நேற்று அதே தினத்தில் மேலூர் பகுதியில் அரிட்டாபட்டி பகுதியில் இருக்கக்கூடிய அங்கே டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் திட்டத்திற்கு எதிராக தொடர்ந்து மக்கள் போராடி வருகின்றார்கள். நேற்றைய தினம் அந்த போராட்டம் என்பது மிகப்பெரிய அளவில் ஒரு வளர்ந்து உருவெடுத்திருக்கின்றது. ஒவ்வொரு கிராமத்திலையும் மக்கள் தங்கள் குலதெய்வங்களை வணங்கிவிட்டு பூசை செய்துவிட்டு குலவை போட்டு திரள் திரளாக தங்கள் பதாகைகளை ஏந்தி கொண்டு தங்கள் வாழ்வாதாரங்கள், நிலங்கள் பறிக்கப்படுவதற்கு எதிராக, அதாவது பைபாஸ் சாலையில் முக்கியமான சாலையை அதில் முழுக்க வந்து ஸ்தம்பித்தார்கள், ஸ்தம்பிக்க வைத்தார்கள் சாலையை. ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டார்கள் என்பது மிக ஒரு முக்கியமான செய்தி. இன்னொரு செய்தி என்பது, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் அதிகாரம் வழங்கக்கூடியதாக கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கின்றது. இந்த அமைப்பு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பல்கலைக்கழகங்களையும் தமிழக அரசின் அதிகாரங்களிலிருந்து விடுவித்து அல்லது தமிழக அரசின் அதிகாரங்களை பறித்து முழுமையாக கவர்னரிடம் ஒப்படைக்கின்ற நடவடிக்கையில் நேற்று இறங்கியிருக்கின்றது. அதற்கான சுற்றறிக்கை வந்ததாக சொல்கின்றார்கள். ஒரு சம்பவம் என்னவென்றால், ஒரு துணைவேந்தரை நியமிக்கின்ற அதிகாரம் கவர்னருக்கு இருந்தாலும் கூட அதற்கு ஒரு முறை இருக்கின்றது. அந்த துணைவேந்தர் நீண்ட நாட்களாக ஒரு ப்ரொஃபஸராக வேலை செய்திருக்க வேண்டும். அப்படி ப்ரொஃபஸராக வேலை செய்திருப்பவரை துணைவேந்தராக தேர்ந்தெடுப்பதற்கு அதற்குன்னு கமிட்டிகள் இருக்குது, செனட்டுகள் இருக்குது. அதன் மூலமாகத்தான் நீங்கள் வந்து ஒரு துணைவேந்தரை தேர்வு செய்ய முடியும் என்பதெல்லாம் இது போன்ற புரோட்டோகால்ஸ்லாம் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் நீக்கிவிட்டு இன்றைக்கு அதாவது கவர்னர் தன்னிச்சையாக யாரை வேண்டுமானாலும் நியமிக்கலாம் துணைவேந்தராக என்று யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் கூறியிருக்கின்றது. யாரை வேண்டுமானாலும் என்னன்னா, உண்மையில் யாரை வேண்டுமானாலும், அவர் ப்ரொஃபஸராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு முதலாளியை கூட கொண்டு வந்து, ஒரு கார்ப்பரேட் முதலாளியை கொண்டு வந்து அங்கே வந்து துணை துணைவேந்தராக நியமிக்கலாம். ஏன் ஆர்எஸ்எஸ் சாகா பயிற்சி பெற்றவரை, ஆர்எஸ்எஸ்ஸின் விசுவாசியை, ஆர்எஸ்எஸ்க்காக வேலை செய்கின்றவர்களை கொண்டு வந்து கூட நியமிக்கலாம். பச்சைமுத்து போன்ற கல்வி வள்ளல்களை கூட வந்து துணைவேந்தராக நியமிக்கலாம் என்ற ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு பல்கலைக்கழகங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றது என்பது தமிழக Tamilnadu இன் கல்விக்கு ஏற்பட்டிருக்கின்ற பேராபத்து. இதை பற்றியெல்லாம் சீமான் பேசுவதில்லை. அதாவது டங்ஸ்டனுக்கு எதிரான போராட்டத்தை பற்றியும் சீமான் பேசுவதில்லை. இன்றைக்கு புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய விஜயினுடைய குரலை எங்கேயும் காண முடியவே இல்லை. இந்த பிரச்சனையெல்லாம் விஜயோட குரலே இல்லை. நீ போய் கவர்னரை பார்த்து ஏதோ வந்து அறிக்கை கொடுக்குற, கவர்னர் வீட்டுக்கு போகிற. அண்ணாமலை என்ன செய்கிறாரு? யூனிவர்சிட்டியில் மாணவியுடைய அந்த பிரச்சனையை வந்து அரசியல் படுத்துவது, அரசியல் திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்திற்காக சாட்டை கொண்டு அடிச்சுக்கிறாரு. டங்ஸ்டன் பிரச்சனை பிரச்சனையில் மக்கள் போராட்டங்களை பற்றி வாய் திறந்து பேசுவதில்லை. இந்த கல்வியில் ஏற்பட்டிருக்கிற இந்த மோசமான ஒரு மாற்றத்தை பற்றி பேசுவதில்லை. அப்போ இவர்கள் எல்லாம் அரசியல் செய்வது யாருக்காக? மக்களுக்காகவா என்றால் இல்லை. ஆகவே ஆர்எஸ்எஸ் பிஜேபியும் சீமானும் புதிதாக வந்திருக்கக்கூடிய கதாநாயகன் அஜ் Vijay போன்றவர்களும் மக்கள் பிரச்சனைகளை பற்றி எப்போதுமே பேசுவதில்லை என்பதை நாம் இதன் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மக்களின் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் வாழ்வாதார பறிப்புக்கு எதிரான போராட்டங்களையும் மடை மாற்றுகின்ற நடவடிக்கையை தான் சீமான் செய்திருக்கின்றார் என்பதை நாம் எச்சரிக்கையுடன் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.